அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரண பரியந்தம் தேவனிடத்தில் விசுவாசத்தோடு, தேவனிடத்தில் அன்பு கூர்ந்து, அவரிடத்தில் உண்மையாயிருக்கிற அவருடைய பிள்ளைகளுக்கு அவர் தாமே வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிற ஜீவ கிரீடத்தை அளிக்கிற தேவன். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, உனக்கு ஜீவ கிரீடத்தை அளிக்கிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்லுவது, ரீமனகு தூரபோ கபால் அகுந்தனகதனமாக்கதி நியானதனமோ நீமனாலதன ஹந்தூரி மனகாலதரபோ ஷகாரதுரி ஹந்தூரி மனகதலபோ ரீமானதூரி பிக்கபோ ரகுந்துரீகலகதலபோ ரீமாக்கபான ஹுந்தலகதனமோ துரீகந்தனகதனமா ரியாலதர பாக்கப ரகதுரி பெலிகலகதனமோ கது நீமி நிகாந்தனமோ நீமாக்கபால ஹுந்தனகாது நீமாக்கபால அகதுரியானதனமோ ரீமனகூலுதுரி ஹந்துரி மனகதலபாதுரி ஹந்தனகதனமோ தீமாக்கபால ஹந்துரி மனகதலமோ தியாமனகந்தனகோதனமாலது நியா சபரகதுரி ஹந்துரி மனகாலதனமோ. சோதனையில் உண்மையாயிருப்பாயாக, உன் உபத்திரவத்தில் உண்மையாயிருப்பாயாக, உன் போராட்டங்களில் பிரச்சனைகளில் எனக்கு முன்பாய் உண்மையாயிருப்பாயாக. நிகாலதுரீகந்தலகதலமோ உன் பலவீனங்களில் உண்மையாயிருப்பாயாக. நீகலகந்து நீமனகதலமோ உன் தேவைகளில் உண்மையாயிருப்பாயாக. நீ ஷபாரஹந்துரி மனகதலமோ மரண பரியந்தம் என் மீது விசுவாசத்தோடு என்னில் நீ அன்பு கூர்ந்து எனக்கு முன்பாக உண்மையாயிருப்பாயாக. நீ ஆளதுரி மிக்கமனகாதுரியாந்தரமோ நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினால் வெல்வாயாக. நிகாலது நிகந்தலகாது நீ மனகதலமோ பொறுமையோடு உன் ஆத்துமாவை காத்துக் கொள்வாயாக. நிகாலது நிகந்தனகாது நீ மிக்க மனகதனமோ என் மீது விசுவாசமாயிருப்பாயாக. இதோ நான் உனக்கு நியமித்திருக்கிற பாதையில் பொறுமையோடு ஓடுவாயாக. நிகால கந்தனகாது நாமாக்கபலகதனமோ இதோ நான் உனக்கு புதிய காரியத்தை செய்கிறேன். வனாந்தரத்திலே வழியையும் அபாந்தர வெளியிலே ஆறுகளையும் உனக்காக நான் உண்டாக்குவேன். நீ மனாலதன ஹந்தனகாது நீ மிக்க பரகதலமோ ரீமனாகந்தனகாது நீ மிக்க மனகதலமோ துரியாந்துரி மனகதலமோ மரண பரியந்தம் நீ என் மீது விசுவாசத்தோடு என்னிடத்தில் அன்பு கூர்ந்து எனக்கு முன்பாய் உண்மையாயிருப்பாயாக. நான் உனக்கு வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிற ஜீவ கிரீடத்தை உனக்கு அளிப்பேன். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் உனக்காகவே வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிற அவரிடத்தில் அன்பு கூர்ந்து அவர் மீது விசுவாசமாயிருந்து மரண பரியந்தம் அவருக்கு முன்பாக உண்மையா இருக்கிற பிள்ளைகளுக்கு அவர் தாமே வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிற ஜீவ கிரீடத்தை அளிக்கிற தேவன். அதை உனக்கு அளிக்கும்படி அவர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறவர். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, ஒருபோதும் உன் சோதனையில், உபத்திரவத்தில், போராட்டங்களில், பிரச்சனைகளில், பலவீனங்களில், தேவைகளில் தேவனுக்கு முன்பாக நீ எப்பொழுதும் உண்மையாயிருப்பாயாக. ஒருபோதும் தேவன் மீது உள்ள விசுவாசத்தை விட்டு விடாதிருப்பாயாக. தேவன் மீது விசுவாசத்தோடு தேவனிடத்தில் அன்பு கூர்ந்து மரண பரியந்தம் நீ அவருக்குள்ளாக உண்மையாயிருப்பாயாக. நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினால் வெல்வாயாக. ஒருபோது சோர்ந்து போகாதிருப்பாயாக. பொறுமையோடு உன் ஆத்துமாவை காத்துக் கொள்வாயாக. தேவன் உனக்கு நியமித்திருக்கிற நித்திய பாதையில் பொறுமையோடு ஓடுவாயாக. உனக்காக புதிய காரியத்தை செய்வேன் என்கிறார். வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளை உண்டாக்குவேன் என்கிறார். ஒருபோதும் நீ சோர்ந்து போகாதிருப்பாயாக. நீ உன் இருதயத்தை தேவனுக்குள் ஸ்திரப்படுத்துவாயாக. தேவன் மீது விசுவாசத்தோடு இருப்பாயாக. மரண பரியந்தம் தேவனுக்கு முன்பாக உண்மையாயிருப்பாயாக. இதோ உனக்காக அவர் வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிற ஜீவ கிரீடத்தை உனக்கு அளிக்கும்படியாய், அவரோடு கூட உன்னை அவர் சேர்த்து கொள்ளும்படியாய், உனக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ராஜ்யத்துக்கு அழைத்து செல்லும்படியாய் இதோ அவர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். தேவனை சந்திக்க நீ எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. இந்த நேரத்தில் கூட உம்மை நோக்கி பார்க்க கிருபை செய்தீரே, இரக்கம் பாராட்டினீரே. உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் தகப்பனே. உம்மிடத்தில் அன்பு கூர்ந்து விசுவாசத்தோடு கூட தகப்பனே, ஹல்லேலூயா, மரண பரியந்தம் உமக்கு முன்பாக உண்மையா இருக்கிற பிள்ளைகளுக்கு நீ தாமே வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிற ஜீவ கிரீடத்தை அளிக்கிறவரே, அதை உம்முடைய பிள்ளைகளுக்கு அளிக்கும்படியா இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளுக்காகவே நீர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அருமையான ராஜ்யத்துக்கு உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியா இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. ரியாந்த லகதல போக்கபா லகுந்தன மோத நீகலதல மக்க தினியானதன மக்க துமானகதலபோ ரீம நகுதுர பாக்கபா லகுந்த நகாத நமாஷபா லகுதுரி யாந்துரி மனகதலபோ தீம நகுந்த லகதன மோக்கபா லகுதூரி மினிகாதல போஷபா லகுந்த நகாதனமா தியாந்தலகதன மாக்கபா லூதரமோ கபலக தூரிம நகந்தலகதனமா தியாலதல பாக்கபா லூதரமோ கபரகந்த ரீமனகதலபோ துரிஹாந்துரி மனகதலபோ ரீமா கமா நகுந்தல ஹோது நியாக்கபலகதலபோ ரீமி நீதி நீகந்தலகதன மாக்கபா தியாலதல போஷபா நகுந்தலகதலபா மினிகோலத நகந்த நகாதி நியாதுரி மனகதலபோ. ஆம் தகப்பனே, நீர் விரும்புகிறபடி தகப்பனே உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொரு ராஜா சோதனையில், உபத்திரவத்தில், போராட்டங்களில், பிரச்சனைகளில், பலவீனங்களில் அப்பா தகப்பனே, தேவைகளில் தகப்பனே உமக்கு முன்பாக ராஜா மரண பரியந்தம் தகப்பனே உம் மீது விசுவாசத்தோடு கூட உம்மிடத்தில் அன்பு கூர்ந்த ராஜா உமக்கு முன்பாக உண்மை உள்ளவர்களாய் இருக்கிறவர்களாய் ரீமநாதர ஹந்துரி மனகதலபோ பொறுமையோடு தகப்பனே அப்பா தங்கள் ஆத்துமாவை காத்துக் கொள்ளுகிறவர்களாய் ரீகால் அகந்த நகாது நீவினிகதலபோ கது நீமனகதலபோ தீமையினால் வெல்லப்படாமல் தீமையை தகப்பனே நன்மையினால் வெல்கிற பிள்ளைகளாய் ரியாலதர ஹந்துரி மனகதலபோ வலதுபுறம் இடதுபுறம் சாயாமல் நீர்தாமே உமக்கு உம்முடைய பிள்ளைகளுக்கு நியமித்திருக்கிற பாதையில் நித்திய பாதையில் பொறுமையோடு ஓடுகிறவர்களாய் தங்கள் இருதயங்களை சிறப்பு உமக்குள்ளே ஸ்திரப்படுத்துகிறவர்களாய் ஒவ்வொரு பிள்ளைகளும் காணப்பட என் தேவன் கிருபை செய்வீராக தகப்பனே. இதோ மரண பரியந்தம் உமக்கு முன்பாக உண்மை உள்ளவர்களாய் இருக்கிற பிள்ளைகளாய் உம்மிடத்திலிருந்து நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிற ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்ள தகுதி உள்ள பிள்ளைகளோடு காணப்படும்படியாய் ரியாலதர ஹந்தர ஹாதுன மோக்கபார ஹாந்துரி மனகதலபோ ரீமனாலதல ஹந்தன ஹாதுன மோக்கபரகதலபோ தியாலதல ஹந்துனி மனகதலபோ முடிவு பரியந்தம் தகப்பனே உமக்குள்ளே நிலைத்திருக்கிற பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக தகப்பனே. இதோ உம்முடைய பிள்ளைகளுக்காக புதிய காரியத்தை செய்கிறேன் என்கிறீரே. உம்முடைய பிள்ளைகளுக்காக வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளிகளை ஆறுகளையும் உண்டாக்குவேன் என்கிறீரே தகப்பனே. ரியாலதல ஹந்தன ஹாதுன மாக்கபலகதலபோ தீகநாதன ஹந்தன ஹாதுன மீக்கி விரிகலகதன மோது நிகாந்து நீ மனகதலபோ ரீ மாக்கபா ரஹந்துரி மனகதலபோ. நீர் உம்முடைய பிள்ளைகளுக்காக அப்படியே கிரியை செய்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. நீமா நாது ரிகந்தல ஹாது நமக்கலகதலபோ தீமான தூரமனகதலபோ துரிகாந்துரி மனகதலபோ. இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிற உம்மை சந்திக்கப்பா உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் ராஜா தகப்பனே உமக்கு முன்பாக தகப்பனே உண்மையோடு தகப்பனே உம்மை விசு உம்மீது விசுவாசத்தோடு காணப்படுகிற பிள்ளைகளாய் உம்மை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமா இருக்கிற பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. நீயாளதல ஹந்தன ஆதுன மோக்கபலகதலமோ ரீமே நீதி ரீகந்தல ஆது நீ ஆனது நீமே கபலகதலமோ ரியாக்கமா நகந்தலகதலமோ. பொறுமையை இழக்க செய்கிற எல்லா சத்ருவின் கிரியைகள் ரியாக்கமா நகந்துணி மனகதலமோ இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் இப்பொழுது உம்முடைய பிள்ளைகளை விட்டு முறியடிக்கப்பட்டு போவதாக. தியான் துண்ணி மனகதல போத ரகாத்த ராஷ்யமே கபனகதலமோ இயேசுவின் வல்லமை உள்ள இரத்தத்தாலே அழிக்கப்படுவதாக. நீக்கால் அகுந்தலஹோது நீ மனகதலமோ. பொறுமையோடு கூட தங்கள் ஆத்துமாவை காத்துக் கொள்வார்களாக, உமக்குள்ளாக காத்துக் கொள்வார்களாக. முடிவு பரியந்தம் உமக்குள்ளாக நிலைத்திருப்பார்களாக. மரண பரியந்தம் உமக்கு முன்பாக உண்மையா இருப்பார்களாக. நீமா நகுந்தல ஹோத சகலத்தையும் தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்கிற பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் உம்முடைய வருகை மட்டும் காணப்படுவார்களாக. உம்முடைய கரத்திலே தாழ்த்தி அர்ப்பணிக்கிறேன் அப்பா. இந்த கடைசி கால எல்லா ஆபத்துகளுக்கும் தீமைகளுக்கும் விலக்கி தகப்பனே, உலகின் ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தையும் என் தேவன் கிருபையாய் காத்துக் கொள்ளுவீராக. எல்லா தீமைகளுக்கும் விலக்கி காப்பாற்றுவீராக. உம்முடைய பாதுகாக்கிற கரம் நீட்டப்படுவதாக தகப்பனே. ஒவ்வொரு தேசங்களுக்கும் விசேஷித்த பாதுகாப்பை தாங்கப்பா. பாதிக்குள்ள பாதிப்புக்குள்ளா இருக்கிற தேசங்களுக்கு தேவன் ஒரு விசையாய் தகப்பனே மனம் இறங்குவீராக தகப்பனே, உதவி செய்வீராகப்பா, சகாயம் பண்ணுவீராக தகப்பனே. நன்மை நாட்களை கிருபையாய் கண்டு கொள்வார்களாகப்பா. இந்த கடைசி கால எல்லா உபத்திரவங்களும் தீமைகளும் ஆபத்துகளும் தகப்பனே உம்முடைய வருகைக்கான அடையாளங்கள் என்பதை தகப்பனே ஒவ்வொருவரும் விசுவாசிப்பார்களாக. இன்னும் உம்மை அறிந்து கொள்ளாமல் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறது போதும் தகப்பனே. இனி காலம் செல்லாதே ராஜா. இதோ கடைசி நொடிகளில் வந்து நிற்கிறோமே. இதோ உம்முடைய வருகை மிக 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 சமீபமா இருக்கிறது. உம்முடைய வருகையின் மீது விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு கூட தகப்பனே ஒவ்வொரு பிள்ளைகளும் ராஜா தகப்பனே அப்பா எல்லா தகப்பனே சிறை இருப்பிலிருந்தும் பிசாசின் தந்திரங்களிலிருந்தும் தகப்பனே சிக்குண்டு கிடக்கிற ஒவ்வொரு ஆத்துமாக்கள் ராஜா உமக்குள்ளே அப்பா உம்மாலே விடுவிக்கப்பட்ட ராஜா உமக்குள்ளே இருதயங்களை ஸ்திரப்படுத்துறவர்களாய் ரியாலதுர வாக்கவராக தூரி மனகதனமோ ரீமான ஹந்தனகதனமோ உம்முடைய வருகை மட்டும் ராஜா முடிவு பருந்து உமக்குள்ளே நிலைத்திருக்கிற பிள்ளைகளாய் உம்முடைய சொந்த பிள்ளைகளாய் பரலோக ராஜ்யத்தின் பிள்ளைகளாய் உம்முடைய வருகையில தகப்பனே உம்மை சந்திக்க எப்பொழுதும் ஒவ்வொருவரும் ஆயத்தமா இருக்கிற பிள்ளைகளாய் உமக்குள்ளே நிலைத்திருக்கிறவர்களாய் உமக்குள்ளே உண்மையா இருக்கிறவர்களாய் ரியாலதன ஹந்தன ஆதுன மோக்கமரகதனமோ ரீமான துன மோக்கமா ரகுந்தன காதுன மோக்கமா ரகதுரீமனகதனமோ நீ தாமே உம்முடைய பிள்ளைகளுக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிற ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்ள தகுதி உள்ள பாத்திரங்களாய் ஒவ்வொருவரும் காணப்பட என் தேவன் கிருபை செய்வீராக. எல்லா துதி கன மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு மூலம் செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.